ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பார்க்க போகிற டிஷ் வந்து ஒரு ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸு, இல்லைன்னா இது dinnerrecipe இல்லை பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியாகவும் வச்சுக்கலாம். குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற ஒரு சிக்கன் மயோனிஸில் சாண்ட்விச் தான் நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும். இது வீட்லேயே நம்ம செஞ்சு இது ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி அதே டேஸ்ட்டோடு நம்ம வீட்டிலேயே இதை செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளார போய் அதை எப்படி நம்ம வீட்லேயே எம்மியாக செய்கிறதுன்றதை நம்ம பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் டோஸ்டர் இல்லையே நம்ம எப்படி செய்கிறதுன்னெலாம் நம்ம யோசிக்க தேவையில்ல. இது வந்து சாதாரணமாக தோசைக்கல்லே போட்டு கூட நம்ம செய்யலாம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு வாணல் வச்சுக்கிட்டு அதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கோங்க. இதில் நான் ரெண்டு வெங்காயத்தை நீட்ட நீட்டமாக இல்லைன்னா பொடி பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கி கொடுங்க. இது வந்து நம்மளுக்கு வந்து ஸ்லைட்டாக கொஞ்சமாக வதங்கினா போதும், ரொம்ப அப்படியே வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம டோஸ்டரில் வைக்கும்பொழுது திருப்பி ஒரு தடவை வதங்கிடும். கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு நம்ம கோஸ் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பையும் இதிலே சேர்த்து வதக்கி கொடுங்க. இப்போ இது வதங்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இப்போ வதக்குங்க. இப்போ கூடவே ஒரு கேப்சிகம்மை நறுக்கி வச்சுருக்கேன், குடமிளகாவை, அதையும் சேர்த்துக்கோங்க. வதக்குங்க. இப்போ இதில் ஒரு நாலு முட்டையை நான் உடச்சி சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நடுவில் கொஞ்சம் இது பண்ணிவிட்டு அதில் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நாலு முட்டை இதில் நம்ம உடச்சி சேர்த்துக்கலாம். இதை வந்து நம்ம முட்டை பொடி மாஸ்லாம் செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி நல்லா ஸ்க்ராம்பிள் பண்ணி விடணும் இதை. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூளும் உப்பு ஸ்லைட்டாக அந்த முட்டைக்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா இப்படி கிளறி விட்டுட்டு லைட்டாக அப்படியே கிளறிக்கிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்சம் அந்த சூட்லேயே வந்து அது பொடி மாஸ் மாதிரி ஆகும். அப்போ இது கூட எல்லாத்தையும் சேர்த்து கிளறி கொடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கிளறி வந்துடும். இப்போ இதில் ஒரே ஒரு தக்காளியை நீள் நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. இப்போ வதக்கி கொடுங்க. இப்போ இது கூடவே சிக்கனை வந்து நான் பொரித்து சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி செஞ்சு பிச்சு போட்டு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி சாஸ் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா காஞ்ச மிளகாவை அரைச்சி சேர்த்துக்கோங்க. சில்லி ஃப்ளேக்ஸும் ஒரு ஆஃப் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதுதான் இதுக்கான காரம். நம்ம முட்டையில் போட்ட மிளகு அதுதான் இதுக்கான காரம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க.
இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மயோனீஸ் சேர்த்துக்கோங்க. இதுதான் இதுக்கான டேஸ்ட் நல்லா கொடுக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டோம்னா இந்த சாண்ட்விச்சுக்கான ஃபில்லிங் ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. நம்ம சாண்ட்விச் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ ப்ரெட்டில் மேல் பக்கத்தில் பட்டர் தடவி நான் க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதில் இப்போ இந்த ஃபில்லிங்கை வச்சுட்டு நான் கூடவே சீஸ் வந்து துருவி வச்சுருக்கேன். அதை இதில் நான் சேர்த்துக்கிறேன். சீஸ் வந்து ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா இந்த சாண்ட்விச்சுக்கு இதை மட்டும் வச்சு இந்த ஃபில்லிங் மட்டும் வச்சு கூட நீங்கள் செய்யலாம். இப்போ நான் சாண்ட்விச் டோஸ்டரில் செய்கிறேன். நீங்கள் அது இல்லைன்னா தோசைக்கல்லில் அப்படியே போட்டு திருப்பி போட்டு அப்படியே எடுக்க வேண்டியதான். பட்டர் தடவியும் பண்ணலாம், இல்லை பட்டரை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணியும் அப்படியே நீங்கள் தோசை சுடுற மாதிரி கூட திருப்பி போட்டு செய்யலாம். இப்போ பாருங்கள் பாருங்கள் ஒரு எம்மியான சிக்கன் மயோனிஸ் சாண்ட்விச் நம்ம வீட்லேயே ரெடி பண்ணிட்டோம். பசங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சிக்கனுக்கு பதிலாக இதில் பன்னீரை நீங்கள் துருவி கூட அதே இடத்துல சேர்த்துக்கலாம். சிக்கன் சேர்க்குற இடத்துல பன்னீரை சேர்த்து கூட நீங்கள் வெஜ்ஜு சாண்ட்விச்சாகவும் இதை செய்யலாம். பசங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இது டொமேட்டோ ச கெச்சப்போடு வச்சு சாப்பிடும்பொழுது ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைனா கெச்சப் இல்லாமல் ப்ளெயினாக சாப்பிடவும் நம்ம மயோனிஸ் உள்ளே சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பரான சிக்கன் மயோனிஸ் சாண்ட்விச் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. இதே மாதிரி நிறைய ரெசிபியோடு நம்ம சீக்கிரமே அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.